arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனைத்து. ஆத்ம வணக்கம். அன்பு ஆன்மநேயம் கொண்ட நம்மர்களே, அநேக கோடி வந்தனம் வந்தனம் வந்தனம். உண்டு உண்டுன்னு சொல்றார் வள்ளல் பெருமான். உண்டு உண்டுன்ற இடத்துல உண்டு உண்டு அப்படின்னு சொல்றார். நீர் உண்டு, நிலம் உண்டு, இவை கொண்ட மக்கள் உண்டு அப்படி சொல்றார். உண்டு உண்டு அப்படின்னு அந்த அந்த ஒரு அடுக்குமொழியாக சொல்றார் பாருங்க. நீர் உண்டு, நிலம் உண்டு, இவை கொண்ட மக்கள் உண்டு, கார் உண்டு, கடல் உண்டு, கனி உண்டு, கண் கவரும் கழனி உண்டு. கழனி என்ன பார்த்தீங்கன்னா கண் கவரும், அழகாக இருக்கும், பச்சை பசேன்னு இருக்கும். பயிர் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அழகாக பச்சை பச்சேன்னு இருக்கும். அதுவே ஒரு நல்லா இருக்கும். தவம் செய்கிறவங்க அதான் வள்ளல் பெருமான் அடிக்கடி கழனியில் போய் உட்காந்துருப்பார். ஏன்னா அந்த பச்சைக்கும் நம்முடைய உயிருக்கும் ஒரு லைஃப் தன்மை உண்டாகும். அப்படியே லகைச்சிடும், அது லயமாயிடும், ஆள் லயமாயிடும். அப்போ லகைச்சி இருக்கக்கூடிய இடம்தான் அந்த பச்சை பச்சையாக இருக்கிற இடமெல்லாம். தவத்தில் தவம் செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த பச்சை பொருளை பார்க்கணும். மூங்கில் மரத்தை பார்த்தா அதனுடைய பச்சை இலையெல்லாம் பார்க்கணும். அது ஒரு நல்லா மிதமாக இருக்கும். கொல்லிமலைக்கு போனாக்கா அந்த மலை மேலே உட்காந்து அந்த பச்சையெல்லாம் பார்க்கும்போது மனசு ஒரு நிறைவாக இருக்கும். அதுபோல் கண் கவரும் கழனி உண்டு அப்படின்றார். கண் கவரும் காடு கழனி இதெல்லாம் கண் கவரும், கண் கவரும் கழனி உண்டு. பேருண்டு நூல் உண்டு பேதமர ஜோதி. பேருண்டு நூல் உண்டு பேதமர ஜோதி, அருட்ஜோதி பாசம் உண்டு அப்படின்றார். அருள்ஜோதி பாசம் உண்டு. தாருண்டு சோறுண்டு தயவுண்டு. எப்படி? தாருண்டு சோறுண்டு தயவுண்டு, தாழாமை தினமும் உண்டு, தாழாமை தினமும் உண்டு அப்படின்றார். அப்போ இதெல்லாம் உண்டு பண்றது யாருன்னு கேட்டால் அண்ட சராசரமாக எங்கும் பரம்பொருளாக நீக்கமற இருக்கக்கூடிய அருள் ஜோதி, அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். இதை தான் நிலைநிறுத்துறாரு. இந்த நீர் உண்டாக்குறாரு, நிலத்தை உண்டாக்குனவர் அவர் தான். அங்கே மக்களை உண்டு பண்ணதும் அவர் தான். அப்போ மழையை உண்டு பண்ணதும் அவர் தான். கனியை உண்டு பண்ணதும் அவர் தான். கண் கவரும் கழனி காடுகளை உண்டு பண்ணதும் அவர் தான். பேரை உண்டு பண்ணதும் அவர் தான். இந்த நூலை உண்டு பண்ணதும் அவர் தான். பேதமர அருட்சோதி பாசம் உண்டு பண்ணதும் அவர் தான் அப்படின்னு சொல்றார். அந்த கழனி நல்லா விளையிறதுனால தான் நமக்கு தார் உண்டு, சோறு உண்டு, தயவு உண்டு. சோறு இல்லாமல் உலகத்தில் வாழ முடியாது. அரிசியை தான் பல விதமாக நம்ம செஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்கோம். அப்படி தானியங்கள் இல்லாமல் நம்ம வாழ முடியுமா? அதான் சோறு உண்டு. சோறு உண்டாதான் தயவு வரும். தயவு உண்டு, தாழாமை தினமும் உண்டே அப்படின்றார். நீரும் நிலமும் நெல்லும் வயலும், வயலில் உழைக்கும் மக்களும் இருக்கக்கூடிய இடம் பூமி. அந்த பூமியை உண்டாக்குனவர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். அனைத்து கோள்களையும் உண்டாக்குனவர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். அங்கே நீரும் நிலமும் நெல்லும் வயலும் உண்டு. அதை அந்த நீரை கொண்டு நிலத்தில் நெல்லும் வயலும் வயலில் உழைக்கும் மக்களும், இந்த மக்களையும் உண்டு பண்ணவர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். வானமும் மேகமும் கடலும், வானமும் மேகமும் கடலும் உண்டு பண்ணவர் யார்? அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். இவையெல்லாம் அருட்சோதி பார்வையில் உள்ளன. யாரு? அருட்சோதி பார்வை. ஒரு நாடு இருக்குதுன்னா அந்த நாட்டினுடைய ராஜாவுடைய பார்வையில் தான் அந்த நாடு இருக்கும். ஒரு மாநிலம் இருக்குன்னா அந்த மாநிலத்தினுடைய ராஜாவுடைய பார்வையில் தான் அந்த மாநிலம் இருக்கும். இப்படி இங்கே இந்த நீர், நிலம், நெருப்பு இதெல்லாம் இந்த பஞ்சபூதங்களும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய பார்வையில் உள்ளது. ஒரு நாடு எப்படி ஒரு பிரதமருடைய பார்வையில் இருக்குதோ, ஒரு ஜனாதிபதியினுடைய பார்வையில் இருக்குதோ, ஒரு மாநில முதல்வர் அவர் பார்வையில் இருக்குதோ, அதுபோல பஞ்சபூதங்களும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் பார்வையில் உள்ளது. இந்த அருட்பெருஞ்சோதியை நாம் பின்பற்றினால் கனிவு உண்டு. கனிவாக பேசுவார்கள். கோப தாபம் எல்லாம் எதுவுமே இருக்காது.
யாராவது பேசினாலும் அவங்க விலகி போயிடுவாங்க. கனிவு உண்டு, அன்பு உண்டு. அன்பு அன்பு அவங்ககிட்ட அன்பு உண்டாகும். கனிவு உண்டானால் பணிவு உண்டாகும். பணிவு உண்டானால் அன்பு உண்டாகும். அன்பு உண்டானால் அருளும் உண்டாகும். அவங்க தான் அருளை பெற முடியும். அருள் பெற்றால் துரும்பும் ஐந்தொழில் செய்யும். அப்போ அருள் பெறத்துக்கு இதெல்லாம் வேண்டும். பணிவு வேண்டும், கனிவு வேண்டும், அன்பு வேண்டும், இரக்கம் வேண்டும், பாசம் வேண்டும். அதன் பிறகுதான் அருள் கிடைக்கும். பொய்யார்க்கு நிஜமில்லை, பேதைக்கு அறிவில்லை. பொய்யார்க்கு நெசமில்லை. பொய் பேசுகிறவங்களுக்கு நெசமே அவங்க பேச மாட்டாங்க, பொய் தான் பேசுவாங்க. பொய்யார்க்கு நெசமில்லை, பேதைக்கு அறிவில்லை. பேதையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அறிவில்லாத எதை எதை பேசிட்டு கிடப்பாங்க. ஒன்று கிடக்க ஏதாவது ஒன்று கிடக்க பேசிட்டு வம்பில் மாட்டிக்கிட்டு லோல் போடுவாங்க. அதான் பேதையருக்கு அறிவில்லை, பொய் பேசுகிறவனுக்கு நேசம் இல்லை. நொய்யாருக்கு வானம் இல்லை. நொய் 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 நொயின்னு பேசிகிட்டே இருப்பாங்க, பேசுறதே பேசுவாங்க. நொய்யாருக்கு வானம் இல்லை, நொண்டிக்கு திடமில்லை. நொண்டி எப்படி திடமாக இருக்க முடியும்? நொய்யாருக்கு வானமும் இல்லை, வளமும் இல்லை. நொய்யாருக்கு வளமே கிடையாது. அவங்களுக்கு நொய் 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 நொயின்னு பேசி நிற்கிறாங்களே, அவங்க வந்து சரியான பக்குவ நிலையில் இல்லைன்னு அர்த்தம். அதான் நொய்யாருக்கு வளம் இல்லை, நொண்டிக்கு திடமில்லை. ஊன விட்ட மெய்யார்க்கு நரகம் இல்லை. ஊன விட்ட மெய்யார்க்கு, யார் ஊன விட்டார்களோ அவர் தான் மெய்யார். அவங்களுக்கு விலங்கு குணம் இருக்காது. என்ன, அவங்களுக்கு சத்துவ குணம் தான் இருக்கும். விலங்குகளை சாப்பிடும்போது தான் அவங்களுக்கு விலங்கு குணம் உண்டாகும். அப்போ ஊனை விட்ட மெய்யாருக்கு, ஊனை விட்டவங்க தான் மெய்யார் என்றார். ஊனை விட்ட மெய்யாருக்கு நரகம் இல்லை. நரகம் எங்கே இருக்குதுன்னா அந்த ஊனை சாப்பிட்றவங்களுக்கு தான் நரகம். ஊனை விட்டவருக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்றார். ஏன்னா கொல்லான் கொலையை மறந்தால் எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும் அப்படின்னார் வள்ளுவர். அப்போ அவன் மறந்தா தானே, அவன் மறக்கலை, அதனால தான் அவனுக்கு நரகம். இதை மறந்தவங்களுக்கு சொர்க்கம். எல்லா உயிரும் கைகூப்பி வணங்கும் ஊனை விட்டவருக்கு.
இந்த ஊனை விட்டவருக்கு நரகம் இல்லை. வள்ளல் பெருமான் எழுதியிருப்பார் முதல் வாசப்படியிலேயே, குலை புலை தவிர்த்தேல் உள்ளே வரவும் எழுதியிருக்கிறாங்க. எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனால் தவிர்த்தவங்க மட்டும் இல்லை, தவிர்த்தவங்க தவிர்க்காதவங்க எல்லாமே உள்ள போகிறாங்க. அவர் சொன்ன ஒரு என்ன காரணம்? ஊனை விடாதவர்கள்லாம் நரகத்தார், அவர்களாம் அங்கே அடி வைக்காதேன்னு சொல்கிறார். ஊனை விடாதவர்கள் மிருகத்துக்கு சமமானவர்கள். அவர்கள் அதில் அடி வைத்தால் பாவம் உண்டாகும்ன்றார். அப்படி முதல் வந்து நம்ம ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுக்குறோம்னு சொன்னா கூட வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, நீ ஊனை மறந்தவனாக இருந்தால், நீ மெய்யவனாக இருந்தால், மெய்யானவனாக இருந்தால் நீ அன்னதானம் வழங்கலாம். ஊனை விடாம நீ வந்து விலங்கு குணத்தோடு வந்து ஆகாரம் கொடுக்கலாம். ஆனால் அதே குணம்தான் அவங்களுக்கு உண்டாகும் சாப்பிட்றவங்களுக்கு. அதுதான் சொல்றார். இதுக்கு இப்படிலாம் ஒரு கட்டளை இருக்கார். குலை புலை தவிர்த்தேல் உள்ள வரவும். இது பெரிய பெரிய பிரதமர்லேருந்து நம்ம தமிழக முதல்வர், வெளி அண்டை மாநில முதல்வர்லாம் வந்து படித்து பார்த்துட்டு அடி வைக்கல போயிட்டாங்க. பிரதமரே வந்து போயிட்டாங்க. அப்போ இப்போ இருக்கிறவங்க இதெல்லாம் படிச்சுட்டு உள்ளே போகிறாங்க. அது மனசாட்சிக்கு இடம் கிடையாது. அதெல்லாம் மெய்யார் இல்லைன்னு சொல்கிறார். மெய்யார் யார்? ஊனை விட்டவர் தான் மெய்யார், ஊனை விடாதவர் நரகத்தார் என்றார். அது சூசகமாக சொல்றார். வாதம் செய் மனிதருக்கு மோட்சம் இல்லை. வாதம் பண்றாங்கல்ல, பிடிவாதமா, அதான் இது நான் சொல்றது தான் உண்மை, நீங்க சொல்றது தான் தவறு, நான் சொல்றது தான் கரெக்டு அப்படின்வாங்க, அடிச்சு பேசுவாங்க. அதில் மெய்யே இருக்காது, பொய் தான் இருக்கும். அதுதான் சொல்றாரு, வாதம் செய்வார்க்கு, வாதம் செய்யும் மனிதருக்கு மோட்சமே இல்லை. அவர் மீண்டும் மீண்டும் நரகத்தில் தான் உழுந்து உழுந்து எழுந்து ஓடியாருமே தவிர அவங்களுக்கு மோட்சமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நெய் விளக்கு எரிகின்ற இறைவனுக்கு இருள் பேதம் இல்லை. நெய் விளக்கு எரிகின்ற இறைவனுக்கு இருள் இருக்குமா? இருக்காது. அதான் நெய் விளக்கு எரியுது, எப்படி இருள் இருக்கும்? அப்ப நம்ம உடம்புல நெய் விளக்கு எரியணும்னு சொன்னா ஊனை விட்டால்தான். பிற ஊன் தின்று ஊனை வளர்த்தால் எங்கனும் ஆளும் அருளுன்னு சொல்லிட்டார் வள்ளுவர் பெருந்தகை. இது 2040 வருஷம் முன்னாடியே சொல்லியிருக்காரு. அதன் பிறகுதான் அதை முன்னோர்கள் சொன்னதுதான் வள்ளல் பெருமான் சொல்றார். இதை விட்டாதான் நம்ம இறைநிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்றார்.
பொய், பேதமை, அறிவின்மை, கோபம், நொய்மை, சிடுசிடுப்பு உள்ளவருக்கு வளம் இல்லை. இதெல்லாம் உள்ளவங்க வளமாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறார். நாம் இதில் படித்தாவது நம்ம அந்த நிலைக்கு வரணும். படிச்சுட்டாவது பொய் ஒரு உயிரை காப்பாற்ற பேசலாம், பேதமே இருக்கக்கூடாது. அறிவின்மை, அறிவியை கொஞ்சம் யோசனை பண்ணி அறிவோடு பேசணும். அறிவின்மை, கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வைக்கணும், அதை அடக்கி ஆளணும். கோபமும் தாபமும் குடிக்கெட்டு போச்சு, கொடியதோர் அகங்காரம் பொடி பொடியாச்சின்னார். அப்போ அந்த கோபதாபம் தான் குடிக்கெட்டு போகுது அப்படின்னு சொல்றார். கொடிய அந்த அகங்காரங்கிறத அது கொடியதோர் அகங்காரம் பொடி பொடியாச்சு அப்படின்னார். இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டால் லலாடத்தில், முச்சந்தியில் நம்முடைய சிந்தனையை, நம்முடைய கதியை ஏற்றினோமானால், கண்டத்திலேருந்து மேலே ஏற்றி ஏற்றி இறக்குவோமானால் இது பொடி பொடியாகும். கோபம், தாபம், அகங்காரம் எல்லாம் பொடி பொடியாகும். அதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார். கோபமும் தாபமும் என்ன எனக்கு பொடி பொடியாச்சுன்றார். கொடியதோர் அகங்காரம் இதுவும் பொடியாகி போச்சு அப்படின்றார். அப்போ நம்மகிட்ட நாம் எந்த இடத்துல இருக்கணும்னு பார்க்கணும். பொய், பேதமை, அறிவின்மை, கோபம், நொய்மை, சிடுசிடுப்பு உள்ளவர்களுக்கு வளம் இல்லை. ஊன் தவிர்த்ததற்கு நரகம் இல்லை. அது ஏற்கனவே பார்த்துட்டோம் நம்ம. ஊனை தவிர்த்ததற்கு நரகம் இல்லை. பிறருக்கு துன்பம் செய்பவர்களுக்கு மோட்சம் இல்லை. கடவுளுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏதாவது போய் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு தான் வரலாம். கோயிலுக்கு போயிட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு வரலாம். துன்பம் செஞ்சுட்டு அங்கே போகிறதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா நீ துன்பம் செய்யும் போதே இறைவன் பார்த்துடுறாரு. நீ கோயிலுக்கு வரும்போது தான் அவனை பார்க்கறதில்ல. நீ எந்த இடத்துல துன்பம் கொடுத்தியோ அந்த இடத்துல இறைவன் இருக்கிறாரு, அங்கே பார்த்துட்டாரு. நீ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பார்க்காம இருந்தாலும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். நீ இறைவனை பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தாலும் கேட்காம இருந்தாலும் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கார். நீ என்ன செய்யறன்னு அதை உணர்ந்துக்கிட்டே இருக்கார். அப்போ துன்பம் செய்வோருக்கு மோட்சமில்லை. சத்துவ குணம் உள்ள வள்ளலார் சாதித்தது என்ன அப்படின்னு கேட்குறேன். சாதித்தது என்ன? சத்துவ குணத்தில் அவர் வந்துட்டார். அதான் ஏற்கனவே பார்த்தோம், அதெல்லாம் அவர் தான் சாதிச்சார்.
அது ஒரு இடத்துல கேள்வி கேட்குறாங்க. சத்துவ குணம் உள்ள சத்துவ உணவால் வள்ளல் பெருமான் சாதித்தது என்ன? சத்துவ உணவு தான் சாப்பிட்டாரு. அவர் சாதித்தது என்ன? அவர் சாப்பிட்டாரு, சாதிச்சார். இதுவரை உலகிற்கே தெரியாத அணு ரகசியத்தை வெளியிட்டார். உலகத்துக்கே அணுவை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சியில் தான் இருந்தாங்க. இவர் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிட்டார் அணுவை பற்றி. ஏன் இது எப்படி இதை கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, சத்துவ உணவால் மூளை அபாரமாக வளர்ச்சி அடைஞ்சது. தவ பயனால் அவர் என்ன பண்ணார், இது வரைக்கும் உலகத்துக்கே தெரியாத இருந்த அணு ரகசியத்தை தெரியப்படுத்தினார். அணுவினில் அணுவா அப்படின்னு ஒரு அகவல்ல பாருங்க, அணுவினில் அணுவா அப்படின்னு. அணு உள்ள ஒரு அணுவா இருக்குதான், அணுவே கண்ணுக்கு தெரியாது, அது உள்ள ஒரு அணுவா இருக்குதான் அந்த உயிர். அணுவினில் அணுவா, அதுவே அதுவா அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் அணுவை கண்டுபிடிச்சி அகவல்லே இருக்கிற அணுவை பற்றி ஒரு 10-15 வரி வரும். சக்தி சத்தர் ரகசியம் ஆகியவற்றை அறிந்தார். சத்து சத்து சத்தரெல்லாம் சார்ந்தெனது ஏவல் செய் சித்தி அளித்த தெய்வ நற்றாயேனோர். சக்தி சத்தர்களெல்லாம் சார்ந்து எனக்கு ஏவல் செஞ்சாங்க, எனக்கு துணை செஞ்சாங்க, எனக்கு துணையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த சத்து சக்தி சத்தரெல்லாம் சார்ந்து எனது ஏவல் செய் சித்தி அளித்த தெய்வ நற்றாயே அப்படின்றார். இந்த ரகசியத்தை நான் அடைந்தேன் அப்படின்றார். எந்த பொருள் ஆயுளை கூட்டும் என்பதை உணர்ந்தார். எந்த பொருள் சாப்பிட்டா நம்முடைய ஆயுள் கூடும் அப்படின்னா அது சத்துவ குணம்தான். சத்துவ உணவாகத்தான் இருக்க வேண்டும். சத்துவ உணவு சாப்பிடுகின்ற பொழுது ஆயுள் கூடும். சர்க்கரை வேம்புன்னு ஒன்று இருக்குது. சர்க்கரை வேம்பு இது சீரடியில் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். அவர் சாய்பாபா இருக்கும்போது இருந்தது அந்த அங்கே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இருக்குதா எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் அங்கே இருந்ததாக எனக்கு தகவல் கொடுத்தாங்க. அங்கே போயிட்டு வந்தவங்க. ஒரு பக்கம் அந்த சர்க்கரை வேம்பு என்ன பண்ணுமா, ஒரு பக்கம் கசக்குமா, ஒரு கிளை பக்கம் கசக்குமா, ஒரு கிளை பக்கம் தோற்பாக இருக்குமா, ஒரு கிளை பக்கம் பார்த்தா இனிக்குமா. அப்படி இது இந்த வேம்பானது ஞானிகளுக்கு மட்டுமே கைவல்யமாகும். ஞானிகள் மட்டும்தான் இதை அறிய முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது அடர்ந்த காடு மலைகளில் தான் இருக்கும். சாமானியமானவர்கள் யாரும் இதை நெருங்க முடியாது, பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட இடங்களில் தான் இருக்கும். இந்த மெய்யை உணர்ந்தவருக்கு மட்டுமே இது ரகசியமாக தெரியும். அவருடைய ஞானத்தில் இது தெரியும், இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு அவருடைய கண்ணுக்கு புலப்படும் அரிய மொழிகள்லாம். அப்போ சக்கரை வேம்பு அந்த கற்பம் வினை தீர்த்தவருக்கே கிடைக்கும். அதாவது இப்போ சொன்னாங்களே மெய்யார், மெய்யாருக்கு மட்டும்தான் கிடைக்கும், நல்லவருக்கு தான் கிடைக்கும். அது நல்லா இருக்கும் பொல்லா இருக்கும் நடுவான தெய்வம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லவருக்கு மட்டுமே இது கிடைக்கும், வினையை தீர்த்தவருக்கு மட்டுமே கிடைக்கும். இது என்னுடைய அடையாளம். இது பட்டையை சாப்பிட்டால் கற்கண்டு போல் இனிக்குமா. பட்டை, அந்த பட்டையை சாப்பிட்டா கற்கண்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குமா. இது காயை சாப்பிட்டா, அந்த சக்கரை வேம்பின் காயை சாப்பிட்டா மாம்பழம் போல் இனிக்கும். மாம்பழத்துக்கும் எவ்வளோ அதுவும் ஒன்றா இருக்குமா, மாம்பழம் போல் இனிக்குமா. இதன் இலை கரும்பு சாறு போல் இனிக்குமா. அதனுடைய இலையை இப்போ வேப்பிலையை சாப்பிட்டோம்னா கசப்பாக ஒரே மூஞ்ச சொல்லிக்கும், நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதன் இலை கரும்பு சாறு போல் இனிக்கும். அதன் வேர் கஸ்தூரி போல் மனம் வீசும். கஸ்தூரி இருக்குல்ல, அது போல் மனம் வீசுமா அந்த வேர். அப்போ எங்கே இருக்கும் அது? அடர்ந்த காட்டில் தான் இருக்கும். அதனுடைய விதை நெல்லிக்காய் போல் சுவை இருக்கும். அது அந்த வேப்ப விதை மாதிரி தான் இருக்கும், நெல்லிக்காய் போல சுவை இருக்குமா அந்த விதை, அந்த வேப்ப விதை சர்க்கரை வேம்பு. இதை சூரணம் செய்து பசும்பாலில் உட்கொண்டால் உடல் அழியாது. siththarkalலாம் எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் இப்போ 3000 வருஷம் 2000 வருஷம் வாழ்ந்தவங்களாம் என்ன இந்த மாதிரி பச்சிலையை கண்டுபிடிச்சி அதை பதப்படுத்தி சாப்பிட்டதுனால தான் உடல் அழியலை, உயிரும் அழியலை. ஆனால் மெய்யை உணர்ந்தவர்கள் இதை siththarkal பல தொழிலுக்கும் பயன்படுத்துவாங்க. கூடு விட்டு கூடு பாயறது அப்படின்னா அது சில விஷயங்களுக்கும் மாந்திரியங்களுக்கும் இதை பயன்படுத்துவாங்களாம். இதனுடைய காய்ச்சாறில் இரும்பு கம்பியை அந்த இதனுடைய சாறில் இரும்பு கம்பியை தோய்த்து எடுத்தால் பொன்னாகும். இந்த சித்தியை வந்து வள்ளல் பெருமான் பெற்றார். அவர் கையால் வெள்ளியை தொட்டாலே பொன்னாச்சு, செப்பை தொட்டாலே பொன்னாச்சு. கையிலே இருந்தது. கையிலே கலைவண்ணம் கண்டார், கையில கலைவண்ணம் கண்டார். ஆனால் அவர் கையால் என்ன, அவரது கடலூர் மாவட்ட கலெக்டர் வந்து சோதனை செய்யும்போது, அப்போதைய கலெக்டர், இப்போ இல்லை, அவர் வந்து வெள்ளைக்காரத்துறை, அவர் வந்து சோதனை செய்யும்போது அந்த பெரம்பை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அந்த பெரம்பை உருவனாதான் தங்கமாச்சான். அதுபோல் இதனுடைய காயை சாறு எடுத்து அதில் ஒரு இரும்பு கம்பியை சொருகினால் பொன்னாகும். இதனுடைய பூசார் எடுத்து இரும்பு கம்பியை சொருகினால் செம்பாகும். எப்படி இரும்பு கம்பி மொதல் வந்து பொன்னாகுது, அப்புறம் செம்பாகுது, செம்பாகி போகுமா. இதனுடைய பழசாரில், பழம் இருக்குல்ல, அதனுடைய சாரில் ஒரு கம்பியை, இரும்பு கம்பியை சொருகுனா அதுவும் பொண்ணாயிடுமா. கார் ஈயத்தை சொருகினாலும் பொண்ணாகிடுமா. கார் ஈயன்னு ஒன்று இருக்குது, அதை சொருகினாலும் பொண்ணாயிடுமா. அப்போ ஒரு பச்சிலையில் நம்முடைய உடலை அழியா உடலாக மாற்றக்கூடிய பச்சிலையெல்லாம் இருக்குது, அரிய மூலிகைகள்லாம் இருக்குது. அதை இப்போ தெரிஞ்சவங்களும் யாரும் சொல்கிறதில்ல. எனக்கு ஏதோ சில குறிப்பில் கிடைச்சிது, அது பேசுகிறேன். நானும் அந்த மூலிகையை கண்டதில்லை. வள்ளல் பெருமான் சொல்கிறது நாம் பார்த்து அந்த குறிப்பில் தான் பேசுகிறோம். ஆனால் அவங்க கண்டாங்க, கண்டு தான் அவங்க எழுதினாங்க. அதை நாம் தேடுதல் இப்போ தேடுறாங்க, சில பேர் தேடிட்டு தான் இருக்காங்க, நமக்கு தெரியல. அதனால் எல்லா வல்ல ஆண்டவர்களால் நீண்ட ஆயுள், நிறைச்செல்வம், உடல் நலம், உயர்கல்வி, உயர் புகழ் பெற்று நமது சகோதர சகோதரிகள் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறேன். இதில் நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.